Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம யார்கிட்ட பேச போறோம்னு பாத்தீங்கன்னா, ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச நீயா நானால ஆம், ரொம்ப நெகிழ்ச்சியான எபிசோடு ஒன்று பார்த்துருப்போம். என்னன்னா, அந்த மத பேதம் எதுவுமே இல்லாம உங்க மதத்துக்கு நான் செய்றேன், எங்க மதத்துக்கு நீங்க செய்றீங்க மாதிரி வெவ்வேறு மதங்கள் சேர்ந்து கொண்டாடிய திருவிழாக்கள் பார்த்தோம். அதுல ஒருத்தவங்க ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க.
எனக்கு வேலை பர்மனன்ட் ஆகணும்னா அவங்க வீட்டு பக்கத்துலேயே வந்து கிருஷ்ணர் ஆஞ்சநேயர் கோவில் இருக்கு.
ஆ
உடனே அவங்க அம்மா அவங்க எல்லாருமே சேர்ந்து வடமாலையை வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து போடுவாங்க. அப்ப நான் அதை ரெஸ்பெக்ட் பண்ணுவேன்.
ஸோ உங்களுக்காக அவங்க ப்ரே பண்ணுவாங்க, அவங்களுக்காக நீங்கள் ப்ரே பண்ணுறது அந்த மாதிரி.
ஆமா ஆமா. உங்களுக்கு என்ன ரெஸ்பெக்ட் கொடுக்கணுமோ அதை அவங்க கொடுக்குறாங்க, நான் கொடுக்குறேன். அதே ரெஸ்பெக்ட் அவங்க எனக்கு கொடுக்குறாங்க.
நண்பனின் அக்காவுக்கு திருமணம் ஆகணுங்கிறதுக்காண்டி வேண்டிக்கிற ஒரு தம்பி, அவங்களுடைய ரிச்சுவல்ஸை வேல்யூ பண்ணக்கூடிய ஒரு முஸ்லீம் அக்கா.
ஆமா ஆமா.
மலைக்கு போயிட்டு வந்தார்ல, அவங்க கிட்டயும் அவங்களுக்காக ரொம்ப வேண்டிக்கிட்ட அவங்க ஃப்ரெண்டு கிட்டயும் ஒரு அழகான ஒரு கான்வர்சேஷன் தான் நம்ம இப்ப வச்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம்.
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 ஓகே, எப்படி இருக்கீங்க மூணு பேரும்?
சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும்.
ஃப்ரேமா பார்க்கும்போதே ரொம்ப அழகா இருக்கு மூணு பேர் உட்கார்ந்து இருக்கிறது. ஃபர்ஸ்ட் உங்கள்ல இருந்து ஆரம்பிப்போம், உங்களை பத்தி சொல்லுங்க.
என்னோட நேம் ரியா. நான் வந்து குட் நாங்கள் மூணு பேருமே வந்து குடுவாஞ்சேரியில் தான் இருக்கோம். ஸோ நான் வந்து மெஹந்தி ஆர்டிஸ்டாக இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஐடியில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ரியா மெஹந்திஸும் இதுவும் ரெண்டும் சேர்ந்து நான் வந்து பேலன்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தது. ஸோ அங்கேருந்து தான் எனக்கு அந்த இது, ஏன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஹிந்து முஸ்லீம் எல்லாருமே நாங்கள் எல்லாம் ஒன்றா வளர்ந்ததுனால எங்களுக்கு அந்த இதுவும் தெரியாது. அதே மாதிரி தம்பியும் சரி, என்னோட தம்பி ஃப்ரெண்டும் இவனுங்களும் எங்கள் வீட்லேயே குழந்தைங்களா வளர்ந்ததுலேருந்து ஸோ எனக்கு வந்து அந்த இவங்க வேற நம்ம வேற அப்படின்றதெல்லாம் தெரியாது. ஸோ நாங்கள் கிட்டத்தட்ட நாங்கள் மூணு பேருமே ஒரு பதினேழு பதினெட்டு வருஷமா ஃப்ரெண்ட்ஸு, அக்கா தம்பி அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
அவங்க பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா நானும் அவனும் சிக்ஸ்த்துலேருந்து ஃப்ரெண்ட்ஸு. நாங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படிச்சோம். நாங்கள் எங்கே ட்ராவல் பண்ணாலும் எப்பயுமே வீடு பக்கத்துலேயே வீடு. டியூஷன் படிக்கிறதுலேருந்து எங்கே ட்ராவல் பண்ணாலும் ஒன்றாவே ட்ராவல் பண்ணுவோம். ட்ரெஸ்ஸு மாற்றுறது இப்போ கூட பார்த்தீங்கன்னா அவர் ட்ரெஸ் தான் போட்டுன்னு வந்திருக்கேன் இங்கே.
ஆமா, நான் தான் எடுத்துட்டு வந்தேன்.
அவன் வந்து எங்கே போனாலுமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோ என் என்ன ட்ரெஸ் போட்டால் நல்லா இருப்ப நீ, இப்போ கூட நான் இன்டர்வியூ இது மாதிரி போகிறேன்னு சொன்னோடனே அவன் ஒய்ஃப் கிட்ட சொல்லி அவன் ட்ரெஸ்ஸு போட்டுருக்கான் மாற்று, அதை இந்த ட்ரெஸ்ஸு போட்டு கூட அவன்கிட்ட அவன் போவான். எங்களுக்குள்ளே வந்து பெருசாக வேறுபாடு எதுவுமே இருக்காது. எதுவாக இருந்தாலும் சரி, காசாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, பெருசாக தெரியாது எங்களுக்கு.
நாங்கெல்லாம் ஒரு family, apart from friendship family. அது வந்து பேரண்ட்ஸ்க்கு தான் வந்து நாங்கள் இது பண்ண முடியும். அந்த பாண்டிங் தான் இப்போ வரைக்கும் என்னை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கு. அண்ட் இன்னமும் போவோம். எங்கள் பசங்களும் சரி அதே மாதிரி நாங்கள் வளர்ப்போம் அப்படின்னுட்டு.
Eighteen years eighteen years of friends eighteen years of ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும்.
உங்களுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வந்து எனக்கு ஆசை. எல்லாரும் மேரேஜும் பார்த்துட்டு இப்போ தங்கச்சி மேரேஜ் வந்து டூ டூ டேஸ் பிஃபோர் தான் முடிஞ்சது. இவங்க மேரேஜுக்காக தான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணியிருந்தேன். எல்லாருக்கும் வேண்டிட்டு போயிட்டு வந்தேன். எவ்வளோக்காக நான் எதுவுமே பண்ணதில்லைன்னு சொல்லிட்டு நானே யோசிச்சு சரி ஐயப்பன் இது பண்ணும்போது நான் சொல்லலாம்னு சொல்லிட்டு சொன்னேன். உனக்காக மாலை போட்டிருக்கேன், இது மாதிரி நாங்கள் ஒரு பதினஞ்சு பேர் இருக்கோம், நீ நெய் தாங்க கொடு, ரெண்டாவது உனக்கு பிடிச்சது என்னவோ நீ பண்ணு, ஆனால் எங்களுக்கு ஆனால் வீட்டில் கூப்பிட்டு வந்து இதுமாதிரி பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இவங்க ஒரு ஐடியா கொடுத்தாங்க. சரி நாங்களும் ஓகே சரி நீங்கள் பண்ணுங்க நாங்கள் வரோம்னு சொல்லிட்டு சொன்னோம். அதேமாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ரெடி பண்ணோடனே அது எல்லார் பிளெஸிங்கும் நல்லா ஹாப்பியாக கிடச்சிது உங்களுக்கு. அது கண்டிப்பாக அது வந்து நிறைவேறிச்சு. இப்போ சர்ப்ரைஸ் கண்டிப்பாக வரும் உங்களுக்கு, பாருங்கள் சர்ப்ரைஸ் கண்டிப்பாக வரும். இப்போ
நீங்களும் உங்க ஃப்ரெண்டும் நேர்ந்து கலந்து இருக்கிறது ஒரு நார்மலான விஷயமா பாக்குறோம். ஏன்னா பாய்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படி ரொம்ப திக்கா இருக்கும், அதனால ஓகே. ஆனா ஃப்ரெண்டோட அக்காவுக்கு வேண்டி பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க ஏன் ஸ்பெஷல்?
இன்னொரு ஸ்பெஷல் இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுல
அவன் டென்த் பாஸ் ஆனதுக்கு நான் தான் காரணம். ஏன்னா என் தம்பி, நான் நானும் சொல்றேன் நான் சொல்றேன் டென்த்து வந்து என் தம்பி வந்து அவங்க அக்கா கிட்ட வந்து போயிடுவான்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஏன்னா அவங்கவுங்க அக்காங்க கிட்ட அவனுங்க படிக்க மாட்டானுங்க. இவன் எங்க இருந்தாலும் சைக்கிள்ல வந்து நோட் எடுத்துட்டு என்கிட்ட வந்துடும். இவன் டென்த்து பாஸ் ஆனதுக்கு காரணமே நான் தான். ஏன்னா மேக்ஸ் வந்து ஃபுல்லா நான் தான் சொல்லிட்டு இருந்தேன். மேபி தெரியல, அவன்கிட்ட கேட்கணும்.
அது இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து ஃபேமிலி நம்பராக பார்ப்பாங்க. இவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரேம் இருக்கும். இவங்களோட ஃபங்க்ஷனில் ஃபேமிலி ஃபோட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து குல்லா போட்டுட்டு அந்த முஸ்லீம் மாதிரியே இருப்பேன். அந்த ஃபோட்டோ வேணா நான் நீங்கள் வேணா அனுப்புகிறேன் பாருங்க. என்னை பார்த்தா முஸ்லீம் சொல்லுவாங்க, அவங்க தம்பி பார்த்தா இந்துன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும். நான் தாடி இவ்வளோ வச்சுக்கிட்டு எப்பயுமே இப்போ தான் கட் பண்ணிட்டேன், அதனால அப்படி இருப்பேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து மூத்த புள்ள பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, வீட்லேயே எல்லாருக்குமே தெரியும், இவங்க ரிலேட்டிவ் வந்து எல்லாருக்குமே தெரியும் இவன் தான் மூத்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால வந்து எனக்கு வந்து எல்லாத்தையும் மறந்துட்டேன். இப்போ ஃபேமிலி நம்பர் ஆகிட்டோம் நாங்கள் எல்லாருமே. இது வந்து இப்போ வேற வேற ஆள் அப்படின்னு நம்ம பார்க்கறதே கிடையாது. அதெல்லாம் யாராக இருந்தாலும் சரி.
எங்களோட எல்லா ஃபேமிலி போட்டோ நாங்க ஒரு அம்மா தம்பி தங்கச்சி எல்லாம் எடுக்கிறோம்ல, இவன் நிப்பான். அந்த அந்த போட்டோ கம்ப்ளீட் ஆகுதுன்னா இவனும் இருப்பான்.
இப்ப அவர் வந்து உங்களால முடிஞ்சது என்னவோ அது செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. வீட்டுக்கு கூப்பிட்டு அத்தனை சாமிகளையும் மாலை போட்ட அத்தனை பேரையும் வந்துட்டு வச்சு ஒரு விருந்து மாதிரி வைக்கணும் அப்படிங்கிற ஐடியா வந்து ஓகே சூப்பர். ஆனா நீங்க எப்படி அது பாசிபிள் ஆக்குனீங்க? எல்லாருக்கும் நிறைய ஒரு கொஸ்டின் வந்திருக்கும்.
நீங்க எல்லாரும் எங்க வீட்டுக்கு சாப்பிட வர்றீங்களா அப்படின்னு நான் கூப்பிடும் போது அவங்க கிட்ட கேட்டுட்டேன் நான் என்னென்ன வேணும் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் எல்லாமே ஃபர்ஸ்ட் லிஸ்ட்டை வாங்கிட்டேன். அப்புறம் சொல்லும் போது இல்லை இந்த மாதிரி உள்ள வரணும்னா மஞ்சள் தண்ணி நீ வெளியில வச்சிரு ரியா, நம்ம கால் கழுவிட்டு தான் உள்ள வருவாங்க. அதுக்கப்புறம் அது அதுக்கப்புறமா அவங்க உள்ள எதுவுமே மேலே சோஃபாலெல்லாம் உட்கார முடியாது. ஸோ கீழே வந்து நீட்டான அதுக்கான ஒரு கிளாத்து எல்லாமே. அதே மாதிரி சாப்பாடு இப்போ நான் வீட்லேயே செஞ்சு போட்டிருக்கலாம். பட் வந்து நம்ம எல்லாமே யூஸ் பண்ணுற கரண்டி எல்லாமே நான்வெஜ் கண்டிப்பாக தொட்டு இருக்கும். ஸோ எல்லாரும் என்ன அதை தான் சொன்னாங்க, நீங்கள் இன்னும் கையில் சமைச்சு போட்டிருந்தா நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம கையில் சமைச்சோன்னா நம்ம வீட்டில் எல்லாமே நான்வெஜ் யூஸ்டாக இருக்கும். ஸோ எல்லாமே வந்து அம்மாவை நான் கஷ்டப்படுத்த முடியாதுன்ட்டு அதுக்கப்புறம் இவங்களுக்காக தனியாக ஸ்பெஷலாக வெளியில் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வந்து ஆர்டர் பண்ணி இவங்களுக்கு அதை ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்து அண்ட் அதுக்கு என்ன சர்வ் பண்ணுறதுக்கு திங்ஸ் வேணுமோ வாழை இலையாக இருக்கட்டும், லைக் ஸ்பூன் கரண்டி எல்லாமே வெளியிலேருந்து வாங்கி அப்படியே வெளியிலேருந்து எல்லாம் வாங்கி பண்ணுவோம். இல்லைன்னா அதையும் நாங்களே சமைச்சு பண்ணணும் தான் ஆசை. பட் அதை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணோம்ல, அவங்க வந்து அவ்வளோ தூரம் அவ்வளோ சுத்தபத்தமாக இருக்காங்க. இந்த சென்ஸ் நான்வெஜ்லாம் படாமல் அந்த மாதிரி இருக்காங்க. நம்ம வீடும் ஆல்ரெடி க்ளீனாக தான் இருக்கும். ஸ்டில் இன்னும் அந்த ரெஸ்பெக்ட் கொடுக்கணுன்றதுக்காக எல்லாமே வந்துட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அவங்களுக்கு எவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுக்கணுமோ நம்ம கொடுத்தோம். அண்ட் அதை அதே அவங்களும் பண்ணாங்க.
உங்களுக்கு எல்லாரும் வீட்டுக்கு வந்து சாப்பிட்ட போதாகட்டும், இல்ல அங்க வந்து ஒரு சாமி கும்பிட்டும் போதாகட்டும், எந்த ஒரு பாயிண்ட்ல உங்களுக்கு ரொம்ப டிவைனா ஃபீல் ஆச்சு, ரொம்ப மனமா எப்படி சொல்றது, ரொம்ப திருப்தியா இருக்கு, இல்ல எனக்கே இது வந்து ஒரு டிவைனா ஃபீல் ஆகுதுங்கிறது எந்த தருணம்?
எஸ், லாஸ்ட்டாக வந்து எனக்கு வந்து அந்த ஃப்ளவர்ஸ் வச்சு எனக்கு பிளஸ் பண்ணிட்டு போனாங்க பாருங்க. டோட்டலி இது வரைக்கும் எனக்கு அது அப்படி இருக்கு. எனக்கு இன்னும் நினைச்சாலும் அது அது ஒரு பிளஸ்டு மொமெண்ட்டு. எல்லா அண்ணனுங்களும் அப்படியே நல்லா இருப்பேன்னு அந்த ஃப்ளவர் எடுத்து அள்ளி போட்டாங்க பாருங்க. அது இது வரைக்கும் நிறைய விஷயங்கள் நான் ஸ்ப்ரெட் லவ் பண்ணியிருக்கேன். அந்த எல்லாரும் ஒன்னா பண்ணது என்னமோ எனக்கு அவங்க வேண்டுனது நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி எனக்குள்ள ஒரு ஃபீலிங்
ஓகே, உங்களுக்கு அப்போ நிக்கா வந்து ஃபிக்ஸ் ஆயிருச்சு.
ஃபிக்ஸ் இருக்கு.
நீங்க பேசுறத பேசுறத வச்சு பிளஷ் ஆகுறாங்களே.
ஆமா, சடனா
இங்க நீங்க ஆல்ரெடி நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கீங்க, பிளஷ் ஆனோட பிங்க் ஆயிட்டீங்க.
சடனா ஆமாங்க. இது ஆக்சுவலி எக்ஸ்பெக்ட் பண்ணல. இப்போ இந்த பிப்ரவரியில என்கேஜ்மெண்ட்டு. ஸோ இது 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 எதிர்பார்க்கவே இல்லைங்க. இவன் ஐயப்பன் போகும்போதெல்லாம் மாலை போகும்போதெல்லாம் இதெல்லாம் இல்லாத ஒரு விஷயம் என் வாழ்க்கையில வந்து இப்போ திடீர்னு நடக்குது.
எம்டி
சடனா மேட்ரிமோனி அலையன்ஸு, சடனா ஓகே, இப்போ சடனா என்கேஜ்மெண்ட்டுன்னும் போது அரேஞ்ச் மேரேஜ் தான் போதும்.
அரேஞ்ச் மேரேஜ் தானா?
அரேஞ்ச் மேரேஜ் தாங்க. மேரேஜ்ன்றது ஃபைன், அப்புறம் பண்ணலாம். கமிட்மெண்ட்ஸ்னால நான் ரொம்ப வந்து டிலே பண்ணிட்டே இருந்தேன். பட் இந்த டைம் எனக்கே தெரியாது, என்னோட ஃப்ரெண்ட் இன்னொருத்தி அஞ்சனின்னு சொல்லியிருப்பேன் neeya naana, அவளும் வேளாங்கண்ணி சர்ச்சில் ஸ்பெஷலாக வந்து ப்ரே பண்ணியிருக்கா. இப்போ நான் ஃபோன் பண்ணி என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் ஆயிருக்குன்னு சொன்னால் அவ சொல் அவங்க ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க, ரியா போன வாட்டி இப்போ ஜனவரியில் அந்த போன வாரம் போயிட்டு வரும்போது உனக்காக தான் அஞ்சலி வந்து இந்த மாதிரி சர்ச்சில் வந்து ஜெபம் பண்ணா அப்படின்னாங்க. எல்லாருமே வெயிட் பண்ண ஒரு விஷயம் அல்ஹம்துலில்லாஹ் கண்டிப்பாக நடக்க போகுது.
இவங்க சொல்லியிருந்தாங்க இவங்களுக்காக உங்க வீட்டுல வந்து ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துறதுல இருந்து இவரு இப்ப மலைக்கு போயிட்டு வந்திருக்கு. இவங்க உங்களுக்காக என்ன பண்ணியிருக்காங்க? என்னென்ன விஷயம் நீங்க ப்ரே பண்ற மாதிரி இவங்க என்னென்ன விஷயம் உங்களுக்காக பண்ணியிருக்காங்க?
எப்பவுமே லைக் நான் எதுக்கு ஃபீல் பண்ணாலும் சரி மோட்டிவேட் பண்ணிட்டு எங்களுக்காக ஏர்லி மார்னிங் எழுந்துச்சி துவா பண்ணுவா. அண்ட் அவள் பண்ணுறதெல்லாம் நமக்கு சொல்லுவா. லைக் அதனாலேயே எனக்கு இது பண்ண போறியா, பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பி, இதெல்லாம் வந்து நம்ம அவங்க கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது தான். லைக் ஃபேமிலி மாதிரி இருக்கிறதுனால உருது பேசினாலும் சரி நமக்கு அது புரியும். அந்த லெவலுக்கு எனக்காக என்ன வேணாலும் பண்ணுவாள். இப்போ ஏஞ்சி இப்போ நீ ப்ரேயர் பண்ண நமாஸ் பண்ணனா கண்டிப்பாக அது நிறைய விஷயம் நடந்திருக்கு லைஃப்பில்.
உங்களுக்கு அந்த மாதிரி அக்கா என்ன பண்ணியிருக்காங்க?
எனக்கு ஏகப்பட்டது பண்ணியிருக்காங்க, சொல்லப்போனால் கணக்கே இல்லை.
உங்களோட லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணது, டென்த்ல பாஸ் ஆனது, அந்த மாதிரி.
ஆ அது இல்லை, நிறைய இருக்கு, கணக்கே கிடையாது. சொல்லப்போனால் ஏகப்பட்டது இருக்கு, லிஸ்ட்டு நிறைய இருக்கு. எனக்கு மேரேஜ் ஆனதுக்கப்புறம் நான் தனியாக தான் இருக்கேன், ஃபேமிலியால் தனியாக தான் இருக்கேன். இப்போ ஒரு வீ வீடு வேலை முடியல இன்னும், அதனால தனியாக இருக்கேன் இப்போதைக்கு. அங்கே போய் கொஞ்சம் சுச்சுவேஷன் நேரத்தில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அவங்க இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டாங்க ரெண்டு பேருமே. அந்த டைமுக்கு வீடு வந்து பார்த்தீங்கன்னா வாடகை எடுத்து இருக்கும்போது நிறைய ஸ்ட்ரகிள் வந்துச்சு எங்களுக்கு. அப்போது அப்போ வந்து வீட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாங்கள் மேரேஜ் அப்புறம் அடிக்கடி போகிறதில்ல, கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு. அது இப்போ வரும்போது என்ன சொன்னாங்கன்னா, நீ ஏன் அங்கே இப்போ தனியாக போய் கஷ்டப்படுறீங்க, என் ரூம் இருக்குது, நீ இங்கே தங்கிக்க, என் கூட நீ தங்கிட்டு இங்கே இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது என் ஒய்ஃபு கண்ட்ரோல் மீறி, ஏன்னா நான் ஃபேமிலி நம்பராக இருக்கேன், எனக்கு எல்லா கேரக்டரும் தெரியும், அவங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்காங்க வீட்டுக்குள்ளே. அவங்களோட சொல்லும்போது அவங்களுக்கு கண்ணில் தண்ணி ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. ஆனால் அது மாதிரி யாரும் சொல்ல மாட்டாங்க. அது இல்லாமல் இப்போ நம்ம ரிலேட்டிவே சொல்கிறது வந்து யோசிப்பாங்க, இவங்களை வந்து ஒரு நாள் சாப்பாடு போடலாம், ரெண்டு நாள் சாப்பாடு போடலாம். நான் ஸ்கூல் படி நான் காலேஜ் படிக்கும்போது ஒரு டைம் வீட்டில் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு ஒரு ஒன் மந்த்துக்கு மேலேயே இருக்கும் வீட்டில் தங்கியிருந்தேன். இவங்க வீட்டில் இருந்தேன், எங்கள் வீட்டுக்கு போகல நான் சண்டை போட்டு ஒரு மாதத்துக்கு மேலே இவங்க வீட்டில் என்ன வச்சு ரூம் தனியாக கொடுத்து நானே என் ஃப்ரெண்டு ரெண்டே பேர் ஒரே ரூமில் இருப்போம். சாப்பாடுலேருந்து எல்லாமே ஏ டு செட் அவங்களே எனக்கு இது பண்ணுவாங்க. ரெண்டு பேருமே அவங்க தான் பண்ணாங்க. அதுமாரி இவங்களுக்கு புதுசாக இருக்கும்போது அது வந்து மறக்கவே முடியாது அவங்களால. அது அந்த டைமுக்கு எனக்கு ஒரு ஒரு இதுவாக இருந்துச்சு, ஃபேமிலி இங்கே இல்லாமல் இன்னும் நிறைய ஃபேமிலி இருக்குது நம்மளுக்குன்னு அங்கே தெரிய வச்சேன்.
இவனுக்கு வந்து அது புதுசு இல்லை. இவன் வந்து சின்ன வயசுல இருந்தே நான் இவனுக்கு எல்லாம் பண்றதுனால அவனுக்கு அது அவ்வளோ பெரிய விஷயமா தெரியல. பட் அவங்க ஒய்ஃப்க்கு எப்படி இருந்துச்சுன்னா, எப்படி வந்து இப்ப நான் முஸ்லீமு வந்து ஹிந்து, என் வீட்டுல என்னோட ரூம்ல வந்து அவங்க எனக்கு நான் எல்லாமே சொன்னேன், எனக்கு பெட் இருக்கே, ரூம்ல எல்லா செட்டப்பும் இருக்கு, நீங்க இங்க வந்து நம்ம கூட நீங்க அடுத்து நீங்க வீடு கட்டி இங்க போற வரைக்கும் இங்க இருங்கன்னும் போது அவங்க ஒய்ஃப்க்கு வந்து அது ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. ஸோ அவங்க ஒய்ஃபுக்கு அது ரொம்பவே கண்ணு கண்ணுல தண்ணி வந்துருச்சு.
இன்னொரு விஷயமும் இருக்கு, என் லைஃப்ல மறக்க முடியாத இன்னொரு விஷயம் இருக்கு. இப்போ நம்ம வீட்டில் எங்க இங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் எதனா வந்ததுன்னா, இப்போ இவங்க சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பவுட்ரு பண்ணுவாங்க நலங்கு வைக்கிறது. முஸ்லீம் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பவுட்ரு வச்சு நலங்கு வைப்பாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நான் நலங்கு சந்தனம் வைப்போம் நம்ம. இப்போ என்ன இவங்களோட மேரேஜுக்கு வந்து நான் சந்தனம் வச்சேன் யாருன்னா என் ஃப்ரெண்டுக்கு. அவன் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ரிசப்ஷனை வந்து மொத்தமாக மொத்த ஃபேமிலியாக உட்காந்து முஸ்லீம்ஸ் எல்லாரும் உட்காந்துட்டு எல்லாரும் பவுடர் வச்சு நலங்கு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க என் ஃபங்க்ஷனில்.
முஸ்லீம் மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணோம்
எல்லாருமே பண்ணாங்க, அவங்களோட சைடில் பண்ணவே பண்ணாங்க. எல்லா கூட்டமும் என்னை பார்க்குது, என்னடா அது வித்தியாசமா பண்றாங்க இந்த ஃபேமிலி சொல்லிட்டு எல்லாரும் பார்க்குறாங்க.
ஆ.
நாங்க. லைக் எங்க முஸ்லீம் சைட்ல வந்து மாலை போட்டு அந்த பூவெல்லாம் போட்டு அவனுக்கு பூ மாலை எல்லாம் போட்டு எங்க இதுல எப்படி வந்து ஒரு நலங்கு வைப்பாங்களோ அது அவனுக்கு பண்ணும்போது ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சு மத்தவங்களுக்கு எல்லாருக்குமே.
அவங்க மாலை போட்டு எல்லாமே பண்ணாங்க, எல்லாமே பண்ணாங்க. மற்றவங்க எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பி. பார்க்குறவங்க எப்படின்னா பார்த்துருக்கலாம், ஆனால் ரொம்ப ஹாப்பியாக இருந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதை மறக்க மாட்டாங்க அதை.
இப்போ அவங்களுக்காக நீங்க ப்ரே பண்றது அதான் ஓகே. நீங்க எந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு நீங்களா கேட்டீங்க, எனக்கு இந்த மாதிரி இருக்கு, என் சுச்சுவேஷன் இப்படி இருக்கு, இல்ல எனக்கு மனசு கொஞ்சம் சங்கடமா இருக்கு, எனக்காக நீங்க வேண்டிக்கோங்க அப்படின்னு எப்போல்லாம் கேட்டிருக்கீங்க, யார்கிட்ட கேட்டிருக்கீங்க?
ஆக்சுவலி எனக்கு எல்லாரும் கூட இருக்கும்போது அது நமக்கு தெரியாது. நமக்கு வந்து ஒரு ஏஜ் வரைக்கும் எல்லாம் அந்த கச்ச கச்சன்னு கூடவே இருந்துட்டு இருப்பாங்க. இவன் ஒரு ஏஜ் வரைக்கும் கூடவே இருந்தான். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஒரு எனக்கு எட்டு கேர்ள்ஸ் வந்து கூட இருந்து எனக்கு அந்த லோன்லினஸ்ன்னு சுத்தமா தெரியாது. எனக்கு வந்துட்டு க கல்யாணம் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு இல்லை, கொஞ்சம் கமிட்மெண்ட்ஸ். பெரிய பொண்ணு நான் தான் எங்கள் வீட்டில் வந்து பெரியவ வந்து அப்பா வந்து செப்பரேட்டடு. ஸோ அம்மா சிங்கிள் பேரண்ட்ன்றதுனால நான் தான் எல்லாத்தையும் பண்ணோம். அது ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா தம்பிக்கு முடிச்சுட்டு பண்ணலாம், தங்கச்சிக்கு முடிச்சுட்டு பண்ணலாம் அப்படின்ட்டு மொத்தமும் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்து அவங்க ரெண்டு பேருக்கும் பண்ண ஆரம்பிச்சோம். அப்போ வரைக்கும் எல்லாருமே கூட இருந்துட்டு இவளும் சுகன்யாவும் ரெண்டு பேருமே கூடவே இருப்பாங்க, எப்பவுமே இருக்கும். ஒரு ஸ்டேஜ்ல திடீர்னு வந்துட்டு அவளும் மாமியார் வீட்டுக்கு போயிட்டா, இவளும் மாமியார் வீட்டுக்கு போயிட்டா, நம்ம நினைச்ச நேரத்துல கூப்பிட முடியாது. ரொம்ப அழுதுருக்கேன். எனக்கு வந்து ஆஃபீஸ்ல இருந்து நான் வீட்டுக்கு கூட போகவே இல்லை. அதே வந்து வெளியில ஆஃபீஸ்லயே கார்டன் இருக்கும், வேலையெல்லாம் முடிச்சுட்டு எனக்கு அந்த டைம்ல உட்காந்து ரொம்ப அழுதுட்டேன். எனக்கு என்னமோ ரொம்ப லோன்லியா ஃபீல் ஆகுது, எனக்கு கல்யாணமே வேணான்னு இருந்துச்சு, நானும் எங்கேயாச்சும் போறேன் கல்யாணம் பண்ணிக்கிட்டுன்ற மாதிரி. எனக்கு அப்பதான் வந்துட்டு லைக் நமக்குன்னு ஒருத்தவங்க தேவை. என்னதான் இருந்தாலும் சரி நம்ம ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, அண்ணன் தம்பியா இருக்கட்டும், எல்லாரும் லைஃப்ல வந்து ஒரு ஸ்டேஜ்ன்னு தான் எனக்கு புரியுது. அப்பதான் ரொம்ப உடஞ்சேன். நான் கேட்கவே வேணாம், அவங்க ஆட்டோமேட்டிக்கா ப்ரே பண்றுவாங்க. இப்போ அவளுக்கு வந்து ஒரு நல்ல லைஃப் அமையணும், சீக்கிரம் அமையணும் அப்படின்ற மாதிரி, அவளும் வந்து ஹாப்பியா இருக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்காமலே வந்து இவ- இதெல்லாம் நான் கேட்கவே இல்லை மேம், ஓப்பனா சொல்றேன். இவனை வந்து ஐயப்பன் சாமிக்கு போய் நீ எனக்காக கும்பிட்டு வரணும்னு ஒரு தடவை நான் என் மேரேஜ் ஆகணும்னு யார்கிட்டயுமே நான் நான் வந்து அதை பெருசா மைண்ட் பண்ணல. அவங்களாம் தான் நிறைய வேண்டிக்கிட்டாங்க எல்லாத்துக்குமே. நான் தனியா இருக்கக்கூடாது, செப்பரேட்டா ஃபீல் பண்ணக்கூடாது, உனக்குன்னு ஒரு பார்ட்னர் இருக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அதை தாண்டி நிறைய விஷயத்துக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் சொ- சொல்லாமலே அவங்க ப்ரே பண்றாங்க. ஸோ நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை. அந்த மாதிரி ஒரு சி நமக்கு எப்படி கொடுக்குறோமோ அப்படிதான் மத்தவங்களும் நம்ம கிட்ட இருப்பாங்க. நான் நான் வந்து அதிகமா கொடுப்பேன் லவ். ஸோ அந்த லவ்வுக்கு ரிட்டர்ன்ஸ்க்கு எனக்கு கொடுக்கறதுக்கு அந்த மக்கள் என் கூட இருக்காங்க. ஸோ அதனால எனக்கு அது எல்லாமே ரொம்ப பிளஸ்டு எல்லாமே எனக்கு.
ஆனா எப்படியும் இதுக்கான ஒரு இது இருந்திருக்கும். உங்க சொந்தக்காரங்க மத்தியிலயோ இல்ல ஏதோ ஒரு வகையில ஏதாவது ஒண்ணு சொல்லியிருப்பாங்க. நீங்க எப்படி அவங்க வீட்டுக்கு போறீங்க, இல்ல அவ அது எப்படி அவங்க செய்முறை எப்படி நீங்க பழகுறீங்க, அந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு கமெண்ட்ஸ் வந்திருக்கா? சொந்தக்காரங்களையோ friends circle or someone random stranger இருந்து கூட இது எப்படி நீங்க இந்த ப்ராக்டிஸ் எல்லாம் பண்றீங்க, இது பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கா உங்களுக்கு?
இவங்க வந்து தம்பியோட ஃப்ரெண்டு, இன்னொன்று நான் ஹிந்து, இவங்க நான் முஸ்லீமு, ஸோ இவங்க ஒரு கிறிஸ்டின்ஸ் அப்படி இப்படின்னு இருக்கும்போது அது நிறைய பேர் வந்து சொல்றது சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. பட் வந்து எனக்கு வந்து இவங்க தேர்ட் பர்சன்ஸ் அப்படின்றத விட இவங்களுக்கும் எனக்கும் இருக்கிற ஒரு பாண்ட் வந்து ரொம்ப பியூரான ஒரு பாண்டு. சி நம்மளை வந்து ஒருத்தவங்க எப்படி பார்க்கறாங்கன்றதான் இருக்கு, எப்படி பழகுறாங்கன்றதான் இருக்கு. மற்றவங்களுக்கு கண்ணுக்கு வந்து நம்ம வந்துட்டு ஒரு அக்கா தம்பியா தெரியுவோமானா தெரியாது. அவ என்ன ஒரு கேர்ளும் ஒரு பாயும் வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, அதுவும் அவங்க வேற கேஸ்ட் நான் வேற கேஸ்ட் அப்படின்னு நாங்க நாங்க அக்கா தம்பியாவும் இருப்போம், ஃப்ரெண்ட்ஸாகவும் இருப்போம். அது எல்லாமே எல்லாமே எப்படி சொல்றது, அவ்வளோ ஒரு க்ளோஸான ஒரு பாண்டு. அதனால என்ன ஆகும்னா, நான் மீறி போய் அங்க பண்ணும்போது எனக்கும் கொஞ்சம் திட்டு விலக தான் செய்யும். அண்ட் இவளுமே எல்லாத்தையும் விட்டுட்டு அவ ஃபேமிலியில ஏதாவது ஒண்ணு நடக்குது அப்படின்னாலுமே விட்டுட்டு இப்போ ரம்ஜான் அன்னைக்கு வேற ஏதாவது அவங்களுக்கு இருக்கும், சாமி கும்பிட்றது வேற ஏதாவது இருந்தாலுமே டக்குன்னு எனக்காக, ஏன்னா வருஷத்துல ஒரு தடவை ரம்ஜான் வரப்போது, வருஷத்துல ஒரு தடவை தீபாவளி, அந்த டைம்ல நாங்க விட்டு கொடுத்து நாங்க எங்க ஃப்ரெண்ட்ஷிப்காக வந்துடும் பாத்தீங்களா, எங்களுக்கு இங்கதான் ஹாப்பினஸ் கிடைக்குது. அப்ப நாங்க அந்த மாதிரி பண்ணும்போது நாங்க மத்தவங்க பேச்சை வந்து கேட்க மாட்டோம் சீரியஸா. ஏன்னா நாங்க பண்றது உன் ட்ரூவா இருக்கு. நான் எங்க எங்க எல்லாருக்குமே தெரியும் நாங்க எப்படி பழகுறோம், எப்படி பாக்குறோம், எந்த லெவலுக்கு இருக்கும்னு தெரியும். இப்ப நாங்க ரெண்டு பேரும் இப்படி இருந்தாலுமே அவனோட லிமிட்ஸ் அவனுக்கு தெரியும், என்னோட லிமிட்ஸ் எனக்கு தெரியும், எந்த அளவுக்கு பழகணும்ன்றது தெரியும். ஸோ அதனால வந்து என்னன்னா, எனக்கு என் தம்பி எப்படி என் கூட பிறந்த ஒரு தம்பி எப்படி வந்து ஒரு பிளட் ரிலேஷனா பிறந்தாலும் இவன் வந்து பிளட் இல்லாம கூட பிறக்காத ஒரு தம்பி. ஸோ என் தம்பி அந்த பிளட் இல்லடா, அது சொல்லுவாங்கல்ல பிளட் ரிலேஷன் இல்லாம அந்த மாதிரி. ஸோ வந்து எனக்கு அவன் எப்படியும் அவன் வந்து என் பக்கத்துல என் தம்பி வந்து உட்கார்ந்தா எப்படி இருக்குமோ இதுவும் அப்படிதான் வந்து உட்காரும். அதனால எனக்கு தெரியாது இதுங்க ரெண்டு லைக் எப்படி நான் நான் பெரிய நான் தான் பெரியவ, தம்பி ரெண்டும் சின்னவனுங்க அப்படிலாம் இருப்பாங்க. ஸோ இதுங்கெல்லாம் நான் உட்கார்ந்தா கூடமே அப்படியே நாலு பேர் இப்படி இப்படிதான் படுத்திருக்காங்க. நான் கால் நீட்டிட்டு உட்கார்ந்தா கூட இப்படி படுத்து அந்த அளவுக்கு ஒரு க்ளோஸ் ஆனது. ஒரு மேகி செஞ்சாலும் நாலு பேர் லைக் புடுங்கி சாப்பிட்றது அந்த மாதிரி தான் சின்ன வயசுல இருந்து வளர்ந்ததுனால எங்களை நிறைய பேர் நிறைய சொல்லியிருக்காங்க, ஏன் பழகுறீங்க, ஏன் இப்படி பழகுறீங்க, ஏன் அந்த மாதிரி பழகுறீங்க. ஆனா நாங்க உண்மையா பழகுறோம், உண்மையா இருக்கோம். ஸோ எங்களுக்கு தெரியும் ஹாப்பியா இருக்கும். ஸோ அந்த மாதிரி நாங்க உண்மையா இருக்கிறதுனால தான் நாங்க இன்னைக்கு இங்க உங்க முன்னாடி வந்து பேசிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். அதனால நாங்க மத்தவங்க பேச்சை கேட்கல, கடவுளுக்கு மட்டும் உண்மையா இருந்துட்டோம், அவ்வளவுதான்.